Hi friends, is Cinemabuz அப்டேட்டில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சென்னை ஏர்போர்ட்டில் ரஜினி சார் செய்தியாளர்கள் சந்தித்து பேசியிருக்காரு. ஸோ அவர் வந்து ஜெயிலர் திரைப்படத்தோடைய செகண்ட் பார்ட்டோட அந்த ஷூட்டிங் ரொம்ப பிஸியாக இருக்காரு. நடுவில் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெஸ்ட் எடுத்திருந்தார். இதில் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக அந்த கூலி படத்தோடைய சில போர்ஷன்ஸ்க்கு வந்து ஒரு டப்பிங் பண்ணியிருக்கான்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஆனால் இந்த வீடியோவில் ரஜினி சார் என்ன பேசினார் ஏர்போர்ட்டில் அப்படின்றதான் முக்கியமான விஷயம். அவர் வந்து நான் ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட ஷூட்டிங்கில் கலந்துக்கிறதுக்காக நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கோயம்புத்தூர் கிளம்புறதுக்காக அவர் வந்து சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், கேரளா பார்டரில் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், அந்த கோயம்புத்தூர் பார்டர். ஸோ இந்த ஏரியாவில் தான் எடுக்க போகிறாங்க. பொள்ளாச்சி இதை சுற்றி சுற்றி தான் எடுக்க போகிறாங்க. இது எத்தனை நாள் இந்த ஷெடியூல் போகும்னு தெரியல. இதை கலந்துக்கிறதுக்காக அவர் கிளம்பிட்டாரு. ஏர்போர்ட்டில் ரெண்டு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரை பற்றி கேட்குறாங்க. ஒன்று வந்து குமரி ஆனந்த், ஒரு மூத்த அரசியல்வாதி, அவர் வந்து இறந்துட்டாரு. அவருடைய இறப்பை பற்றி கேட்கும்போது அவர் வந்து ஒரு ரொம்பவே நல்ல மனிதர், அவருடைய இறப்புன்றது எல்லாருக்குமே ஒரு மன கஷ்டத்தையும் ஒரு பெரிய இழப்பையும் ஏற்படுத்தியிருக்கு நம்மளோட அரசியலில் அப்படின்ற மாரி அவருடைய ஆழ்ந்த அனுதாபங்களை அவர் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது குறிப்பாக இன்னைக்கு ரிலீஸ் ஆக இருக்கிற குட் பேட் அகலி அஜித் சாரோடைய படத்தை பற்றி கேட்டிருக்காங்க. இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அவரோட ஃபேன்ஸ்லாம் ரொம்ப எதிர்பார்த்து இருக்காங்க. இந்த படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அஜித் அவர்களை கடவுள் ஆசீர்வதிக்கட்டும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட வாழ்த்துக்களையும் இந்த படத்துக்கு சொல்லிட்டு அவரோட பிளெஸிங்ஸையும் கொடுத்துட்டு தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா சென்னை ஏர்போர்ட்லேருந்து கிளம்பி இப்போ கோயம்புத்தூர் கிளம்பிட்டார். ஸோ இந்த நியூஸ் தான் இப்போ பிரேக்கிங் நியூஸாக போயிருந்துருக்கு ஆன்லைன் சோஷியல் மீடியாவில். ஒரு பக்கம் அரசியல் சம்பந்தமான ஒரு கேள்விக்கும் அவர் பதில் கொடுத்துருக்காரு. இன்னொரு பக்கம் அஜித் சார் சம்பந்தமான அவரோட படம் ரிலீஸ், அவர் சம்பந்தமான ஒரு கேள்விக்கும் பதில் கொடுத்துருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ அடுத்தடுத்த அப்டேட் வந்துகிட்டே இருக்கு நமக்கு. அதிலும் குறிப்பாக தலைவரோட தரிசனம் கிடைச்சதுல எல்லாருக்குமே ரொம்பவே ஹாப்பி அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட ஷூட்டிங்கில் அவர் கலந்துக்க போறாரு. அடுத்த ஷெட்யூல் ஆரம்பிக்க போறாங்க. ரொம்ப பரபரப்பாக இந்த படம் போயிருந்திருக்கு. இந்த படத்தோட ரிலீஸ் எப்போன்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து காத்துக்கிறோம்.